அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். இந்த இறுதி வார்த்தைகள் நமக்கு இன்றைய நற்செய்தியாக வருகிறது. இன்றைக்கு மறைவுரை செய்தியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசுவை யாரெல்லாம் தேடினார்கள் என்று சற்று ஆராய்ந்து பார்ப்போம் என்று சொன்னால், தொடக்கத்திலிருந்து யாரெல்லாம் தேடினார்கள் என்பதை நாம் கண்டறிய வேண்டும். முதன் முதலாக இயேசுவை தேடி வந்தவர்கள் இடையர்கள், எளிமையானவர்கள், ஏழைகள். செய்தியை கேட்டு அவரை வணங்கி ஆராதித்து பார்த்து வியந்து சென்றார்கள். கீழ்த்திசை ஞானிகள் ஆண்டவர் இயேசு குழந்தையை தங்களுடைய நாடுகளிலிருந்து பயணம் புறப்பட்டு நீண்ட நெடிய பயணத்திற்கு பிறகு இயேசு குழந்தையை கண்டு வணங்கி ஆராதித்து தாங்கள் கொண்டு வந்த காணிக்கைகளையெல்லாம் கொடுத்து குழந்தை இயேசுவை தேடினார்கள், கண்டார்கள். இவ்வாறு பல பேர். அந்த வகையிலே ஏரோது அரசனும் கூட இயேசுவை பார்க்க வேண்டும் என்று தேடினான். இந்த ஞானிகள் ஏரோதிடம் சென்று கேட்டார்கள், யூதர்களின் அரசர் பிறந்திருக்கிறாராமே, அவரை நாங்கள் கண்டு வணங்க வந்தோம், அவர் எங்கே பிறந்திருக்கிறார் என்று கேட்டபொழுது ஏரோது கலங்கினான் என்ற வார்த்தையை பார்க்கின்றோம். ஏன் கலங்கினான் என்று சொன்னால், அவன் ஒரு பெரிய அரசன். அந்த அரசனுக்கு விரோதமாக, எதிர்ப்பாக, நேர் எதிராக இன்னொரு அரசன் தோன்றியிருக்கிறான் என்று சொன்னால் அது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தியது. காரணம், அவனுடைய அதிகாரம், அவனுடைய அந்த மேன்மையான நிலை என்பது இப்பொழுது ஒரு கேள்விக்குறிக்கு உள்ளாகிறது. எனவே தான் அவன் கலங்கினான். மற்ற மக்கள் எல்லோரும் மகிழ்ந்தார்கள், வியந்தார்கள், பார்த்தார்கள், கொண்டாடினார்கள். ஆனால் ஏரோது கலங்கினான் என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அவன் பச்சிளம் குழந்தைகளை எல்லாம் கொன்று குவித்தான். இயேசுவை காண அவனுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் கனவிலே எச்சரிக்கப்பட்டு மூன்று ஞானிகளும் வேறு திசையை நோக்கி வேறு வழியாக தங்களுடைய ஊருக்கு சென்று விட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஏமாந்த இந்த ஏரோது அந்த குழந்தைகளை எல்லாம் கொன்று குவிக்கின்றான். பெரிய ஒரு பாவத்திற்கு ஆளாகிறான். அன்புக்குரியவர்களே, இயேசுவை காண்பதற்கு அவருடைய வாழ்விலே எப்படியெல்லாம் யாரெல்லாம் முற்பட்டார்கள் பாருங்கள். ஜக்கேயுவை பாருங்கள். அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரன்.
நான்கு மடங்காக நான் திருப்பி கொடுக்கிறேன் யாரையெல்லாம் ஏமாற்றி இருக்கிறேனோ அவர்களுக்கெல்லாம் என்று சொல்கின்ற விதத்திலே அவனுடைய சொத்து ஏராளமாக இருந்தது. அவனுடைய பணம் பொருள் என்பது அதிகமாகவே இருந்தது. ஆனால் அந்த மனிதன் பாருங்கள், இயேசுவை அவன் ஏன் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான் என்றால், இந்த மனிதரை பற்றி அவன் ஏராளமாக கேள்விப்பட்டிருக்கின்றான். அவ்வளவு பெருமையாக மக்கள் சொல்லுகிறார்களே என்று அவரை பார்க்க மகிழ்ச்சியோடு அவன் மரமேறி நிற்கின்றான். இயேசுவை கண்டது மட்டுமல்ல, இயேசுவோடு சேர்ந்து உண்டு அவனுடைய உள்ளத்தையும் கொடுத்து மனமாறுகிறான். எனவே மாற்றம் என்பதை அவன் தேடி வரவில்லை. மாறாக இயேசுவை பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், ஒரு ஆசை, ஒரு வினோதமான ஒரு பிரியம், அவ்வளவுதான். அதே போன்று பல பேர் ஆண்டவர் இயேசுவை தேடி வந்தார்கள். நோய் நொடிகள் நீக்கப்பட்டார்கள். ஏன் இறந்தவர்களை கூட ஆண்டவர் உயிர்த்தெழுந்தார். காரணம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே என்று அங்கே தன்னை அங் உறுதிப்படுத்துகிறார் ஆண்டவர் இயேசு. இவ்வாறு இயேசுவை தேடியவர்களெல்லாம் ஏதாவது ஒரு நலன் வேண்டி, அவரிடமிருந்து ஆசீர் வேண்டி எதிர்பார்த்து அவரை தேடினார்கள். இப்பொழுது ஏரோதும் ஆண்டவர் இயேசுவை தேடுகின்றான். அவரை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். அன்புக்குரியவர்களே, எதற்காக என்றால் அவனுடைய மனசாட்சி இப்பொழுது உறுத்துகிறது. அவனுடைய உள் மனம் சொல்லுகிறது என்ன என்று சொன்னால், மற்றவர்களெல்லாம் எப்படி பேசிக்கொள்கிறார்கள்? இயேசு வந்துவிட்டார், இந்த இயேசுவை பற்றி அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார், யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று சொன்னதும் இவனுக்கு மனவேதனை ஏற்படுகிறது. உள்ளம் கலங்குகின்றான். மீண்டுமாக இவனுடைய இந்த மனசாட்சி என்பது மீண்டுமாக உறுத்துகிறது. இவனுடைய குற்றப்பழி உணர்வு என்பது மேலோங்குகிறது. காரணம் என்ன? நீதிமானாகிய ஒரு இறைவாக்கினரை நான் இப்படி செய்துவிட்டேனே என்ற அந்த ஒரு உள் உணர்வு அடிக்கடி இவனை உறுத்தி கொண்டே இருந்தது. எனவே தான் இவர் யாரோ என்று சொல்லி முதலிலே வினோதமாக அவருடைய அந்த ஆட்சிக்கு எதிராக இந்த ஒரு அரசன் பிறந்து விட்டான் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு அவரை கண்டு அதை ஒழிக்க முற்பட்டான். முடியவில்லை. எனவே மிகப்பெரிய கொலைபாதத்துக்கு ஆளானான். இரண்டாவதாக திருமுழுக்கு யோவான் இவன் செய்த குற்றத்தை சுட்டி காட்டுகிறார் என்பதனாலே அவருடைய குரலை நெரிக்க வேண்டும் என்று அவரை கொலை செய்தான். இரண்டாவது கொலைபாதகம். மூன்றாவது பாருங்கள், ஆண்டவர் இயேசு இப்பொழுது இவர் மீண்டுமாக வந்திருக்கின்ற திருமுழுக்கு யோவான் என்று பேசிக்கொள்கிறார்களே, இவரை பார்க்க இப்பொழுது வாய்ப்பு தேடுகிறான். எதற்காக? அவரை கண்டு வணங்குவதற்காக அல்ல, மாறாக இயேசுவையும் இப்பொழுது வளர்ந்துவிட்ட இயேசுவையும் தீர்த்து கட்டுவதற்காக, ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்காகத்தான் அவன் தேடிக்கொண்டிருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, பல பேர் ஆண்டவர் இயேசுவை தேடினார்கள். கொலைகாரர்களும் தேடினார்கள், மிகப்பெரிய அரசர் தேடினார்கள், பிச்சைக்காரர்கள் கூட ஆண்டவர் இயேசுவை தேடினார்கள். ஆனால் இன்று ஆண்டவரை நாம் எப்படி தேடுகிறோம்? ஆண்டவர் இயேசுவை எதற்காக தேடுகிறோம்? எந்த ஒரு அருளுக்காக நான் வேண்டுகிறேன், அந்த ஆண்டவர் இயேசுவை தேடுகிறேன் என்ற ஒரு கேள்வி நம்முடைய உள்ளத்திலே எழ வேண்டும். அன்புக்குரியவர்களே, கடவுளை நாம் ஏன் தேட வேண்டும் என்று சொன்னால், ஒரு மரத்திற்கு வேர் இருக்கிறது. அந்த வேர் எதை தேடுகிறது? அந்த வேர் மண்ணை தேடுகிறது, மண்ணில் இருக்கின்ற சத்தை தேடுகிறது, எல்லாவற்றுக்கும் மேலாக நீரை தேடி அது ஓடுகிறது. வெறும் நீர் சத்தில்லாமல் இருக்கும் என்றால் திடமில்லாத மரமாக அது இருக்கும். வெறும் சத்து நீர் இல்லாமல் இருக்கும் என்று சொன்னால் மரம் பட்டு போகும். எனவே நம்முடைய வாழ்விற்கு இந்த வேர்வு என்ற அளவிலே எந்த அளவுக்கு ஆழமாக நாம் ஊன்றுகிறோமோ அந்த அளவுக்கு நாம் மண்ணிலே ஊன்றுவோம், சக்தியை பெறுவோம், நீராகிய ஆண்டவர் இயேசுவினுடைய உயிர் வாழ்வை பெற்றுக்கொள்வோம். அதற்காகத்தான் தேட வேண்டுமே ஒழிய வேறு எதற்காகவும் இல்லை என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நாம் ஜெபிக்கின்றோம். சில பேருடைய ஜெபம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இதுபோன்று மற்றவர்களுக்கு எதிரான ஜெபமாக இருக்கும். எல்லாருக்கும் மழை பெய்ய வேண்டும், அவனுக்கு மட்டும் மழை பெய்யக்கூடாது, நடக்குமா? கடவுள் எப்படிப்பட்டவர்? எல்லாருக்கும் நல்லவராக இருக்கக்கூடியவர், அவனுக்கும் மழை பெய்யக்கூடியவர். ஆனால் நீ அப்படி வேண்டுவாய் என்று சொன்னால் இறைவனை தேடுவது எதற்காக? பிறருக்கு பழியை வருவிப்பதற்காகவும் அவருக்கு தீமையை விளைவிப்பதற்காகவும் தானே ஒழிய வேறு எதற்கும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேடுதல் இறைவன் நமக்கு நிச்சயமாக கிடைக்க மாட்டார். நாம் ஆண்டவரை கண்டடைய மாட்டோம். இயேசுவை சந்தர்ப்பவாதிகளாகத்தான் நாம் தேடுவோமே ஒழிய வேர்களை போன்று அந்த சக்தியையும் நீரையும் தேடுகின்ற திடத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள மாட்டோம். எனவே அன்புக்குரியவர்களே, நமது வாழ்வு என்பது மரம் என்றால் நம்முடைய வேர் என்பது ஆழமாக இறைவனிலே இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் இறைவனை தேடுவோம் என்று சொன்னால் நாம் வளமாக வாழ்வோம், செழிப்பாக இருப்போம், திடமாக என்றைக்கும் நாம் வாழ்வோம் என்பதை மனதிலே கொண்டு இறை அருளை வேண்டுவோம். ஆண்டவரில் நாம் ஊன்றி வாழ்கின்ற அருள் வேண்டுவோம். இறைவனை தேடுவோம், இறைவனுக்காகவே தேடுவோம், இறைவனில் என்றும் வாழ்வோம். ஆமென்.